இன்னொரு ரொம்ப அற்புதமான ஒரு பொருள் வந்து அதிமதுரம். இந்த அதிமதுரத்துக்கு வேற ஒரு பேரே இருக்குது. அதாவது தொண்டை சார்ந்த நோய்களை போக்குங்கிறதுனால இந்த அதிமதுரத்தையும் அக்ரஹாரத்தையும் சேர்த்து ஒரு கைப்பக்குவமாக செய்வாங்க. கண்ட அவிழ்தம்னே பேர். கண்டம்னா தொண்டை பகுதி, அதுதான் கண்டம் அப்படிம்பாங்க. அந்த கண்ட பகுதிக்கு பயன்படக்கூடிய அவிழ்தமாகவே அதிமதுரத்தை சொல்லியிருக்காங்க. அந்த கண்டா அவிழ்தம்னு ஒரு கைப்பக்குவம் கூட வைத்தியர்கள் செய்வாங்க. சாதாரண அதிமதுர கட்டையை வாயில் அடக்கிட்டு அந்த கட்டையிலிருந்து வரக்கூடிய அந்த சாறை மெதுவாக உள்ள உமிழ்ந்துட்டே உமிழ்நீரை நம்ம எடுத்துகிட்டே இருந்தாலே தொண்டையில் இருக்கக்கூடிய வலி, தொண்டையில் இருக்கக்கூடிய குரல் கம்மல், வறட்டு இருமல்னால் வரக்கூடிய வலி எல்லாம் அதிமதுரத்தில் குறையும். இன்னொரு அதில் ஒரு இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைய நவீன அறிவியல் இன்னொரு ஒரு புரிதல் சொல்லியிருக்கு. என்னென்னா, நம்ம இரைப்பையில் சுரக்கக்கூடிய அமிலமும் இரைப்பையில் இருக்கக்கூடிய சுரப்புகளும் இரவில் நம்ம படுத்திருக்கும் போது இரைப்பையிலிருந்து உணவு குழாய் வழியாக மேலே ஏறி தொண்டையினுடைய பகுதியிலையும் குரல் நாள்லையும் பட்டு அதில் ஒரு அலர்ச்சி வரும்னு சொல்லுவாங்க. ஜேர்டுன்னு பேர் ஆங்கிலத்தில், கேஸ்ட்ரிக் ஈசோஃபேகல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ்னு பேர். அந்த ஜேர்டில் கூட இந்த மாதிரி குரல் கம்மல் வரும் அப்படின்னு. அதற்கும் அதிமதுரம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு மருந்து. ஏன்னா அதிமதுரம் குடல் புண்களை ஆற்றும், பித்தத்தை குறைக்கும், தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அழற்சியை குறைக்கும், அதோடு சேர்ந்து நல்ல குரலில் இருக்கக்கூடிய மாற்றங்களையும் சரி பண்ணும்னு சொல்லியிருக்காங்க.